வேலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவரும் நடிகருமான மன்சூர் அலிகான் உரிய அனுமதி பெறாமல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கூறியதால் அவர்களுடன் வாக்குவாதம் செய்தார்.
ஆஸ் பர் எலெக்ஷன் அது கேம்பெயின் பண்ணக்கூடாது.
அதான் வரப்போகுது.
பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க.
நீங்க கேட்டு கொடுக்கறதுக்குள்ள உடனே கொடுக்கறதில்ல.
இல்லைங்க சார், கன்சர்ன் நான் தான். இல்லைங்க சார், கேம்பெயினை வந்து
ஆன்லைன்-ல பண்ணு, அதுல போடு, வெங்காயம் உரி, வெள்ளைப்பூண்டு உரி, ஆறு நாள் ஆக்குறீங்க
அப்படிலாம் கிடையாதுங்க சார். அப்ரோசல் வந்து ரெண்டு இது இருக்குது.
ஆக்குறீங்க. கேளுங்க கேளுங்க, உடனே கொடுக்கறதில்ல. நீங்க
இல்லை சார், கன்சர்ன் இப்போ எல்லாருமே வந்து கேம்பெயினுக்கு
கன்சல்ட் கன்சல்ட் பண்ணிட்டு பேசுங்க.
பா பேசிட்டு தான் சார் சொல்கிறேன்.
எலெக்ஷனே முடிஞ்சிடும் நீங்க பர்மிஷன் கொடுக்கறதுக்குள்ள. சின்ஸ் டே ஒன்னுல இருந்து டார்ச்சர் பண்றீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.